Welcome to Asiya சமையல். இன்று Kerala Parippu Curry எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இது ஆசியாவின் சமைத்து அசத்தலாம்.
வாங்க கிச்சனுக்கு போகலாம். தேவையான பொருட்களை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் ஒரு கப் தண்ணி ஊற்றி ஒரு 100 கிராம் பாசிப்பருப்பு ஊற வச்சது போட்டிருக்கேன். அதோடு ஒரு 1/4 தேக்கரண்டி மஞ்சள் தூள் போடணும். போட்டு கலந்து விடணும். தேவைக்கு நீங்கள் கொதி நீரோ அல்லது நீரோ சேர்த்துக்கலாம். கலந்து விட்டு பார்த்துக்கோங்க. பருப்புக்கு மேலே 1 இன்ச் தண்ணி இருக்கணும். எனக்கு இந்த கேரளா டிஷ்ஷஸ்லாம் பிரியதர்ஷினின்னு சொல்லி என்னோடய அலைனில் இருக்கிற ஒரு ஃப்ரெண்ட் சொல்லி கொடுத்தாங்க. அவங்க வீட்டுக்கு நாங்கள் வந்து வருஷம் வருஷம் ஓணம்க்கு விஷுக்கெலாம் போவோம். அப்போ அவங்கள்ட்ட எப்படி செய்தீங்கன்னு கேட்பேன். இப்போ வந்து அதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். அரை தேக்கரண்டி சீரகம், 2 சின்ன பல்லு பூண்டு, 5 கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், ஒரு 2 to 3 மேஜை கரண்டி தேங்காய் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இந்த பேஸ்ட்டை வந்து நாம் வந்து அந்த வெந்த பிறகு அந்த பருப்பில் போட்டு கலந்து கொதிக்க வைக்கணும். இப்போ பேஸ்ட் அரைச்சி தயாராகிடுச்சு. பருப்பு வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். ஆவி அடங்கினவுடனே கவனமாக திறங்க பாருங்கள். கரெக்டாக பக்குவமாக பருப்பு வெந்திருக்கு. இதுக்கு வந்து மூங் தால் பாசி பருப்பு போடணும். இப்போ அழகாக வெந்துடுச்சு, சாஃப்டாக இருக்குது. நம்ம இப்போ அரைச்ச அந்த தேங்காய் பேஸ்ட், தேங்காய், பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை, சீரகம் வச்சு அரைச்சது போட்டு கலந்து விடுங்க. உங்கள் திக்னஸ்க்கு தக்க கொதிக்கிற நீரோ அல்லது தண்ணீரோ சேர்த்து கொதிக்க வைக்கணும். மிக்சி ஜாரையும் அலசி விட்டுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த திக்னஸ் போதும்னா நீங்கள் இப்படியே வச்சுக்கோங்க. ஆனால் தேங்காய் போட்டு கொதிக்கணும். அதுக்காக கொஞ்சமாக நான் வந்து தண்ணி ஆட் பண்ணுவேன். இப்போ தேவைக்கு உப்பு பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த பருப்பு தாளிக்கெல்லாம் தேவையில்லை. கொதித்து நெய் போட்டால் போதும். அப்படியே சூடான நம்ம மட்டா ரைஸில் விட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். தேங்காய், பூண்டு, சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகா மணத்தோட. இப்போ அதை கொதிக்கட்டும். நம்ம வந்து ஒரு தேக்கரண்டி நெய் சேர்த்துடலாம். மணமாக இருக்கும். இது வந்து 8 மாத குழந்தையிலேருந்து 80 வயசுக்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்கள் வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க இந்த பருப்பு கறி. நீங்கள் செய்து கொடுத்து பாருங்கள். நான் இந்த பருப்பு கறியை அப்படியே ஸ்பூன் போட்டு சாப்பிட்ருவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்போ நெய் சேர்த்து கலந்து விட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். நீங்கள் ஒரு கொதி கொதிக்க விட்டு வச்சிங்கன்னா இந்த பருப்பு கறி கெடவே கெடாது. நெய் மணத்தோட சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் சாப்பிடும்போது திக்னஸ் கரெக்டாக இருக்கும். ஏன்னா பருப்பு இறுகும்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். கலர் எவ்வளோ பிரமாதமாக இருக்குது பாருங்கள். அந்த மஞ்சள் தேங்காய்லாம் சேர்ந்து சூப்பராக தயாராகிடுச்சு கேரள பருப்பு கறி. இனி ஒவ்வொரு வாரமும் முடிஞ்சால் ஒரு கேரள டிஷ்ஷும் போடுறேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kindly subscribe and click bell icon for further notification.